கோவையில் ஜீவாந்தா என்ற பெயரில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம். இன்றைய பரபரப்பான வாழ்க்கை சூழலுக்கு மத்தியில் அமைதியான, அதே சமயம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சொகுசு வில்லாக்களை ஜீவாந்தா என்ற பெயரில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான பிரீமியம் ரியல் எஸ்டேட் நிறுவனமான மகேஸ்வரி குழுமத்தின் ஒரு அங்கமான மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் இன்று இந்தியாவின் முதல் முலை முதல் முழுமையான தானியங்கி வில்லாக்களான ஜீவாந்தா ஜிவாந்தாவை கோயம்புத்தூரில் அறிமுகம் செய்துள்ளது. ஜீவாந்தா சரவணம்பட்டி மேம்பாலம் அருகே செட்டி தோட்டத்தில் விரைவில் அமையவிருக்கும் மெட்ரோ ரயில் வழித்தடத்திற்கு அருகே அமைந்துள்ளது. இதனை சுற்றி பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஐடி அலுவலகங்கள், மால்கள் மற்றும் ஓட்டல்கள் ஆகியவை அமைந்துள்ளதால் முதலீட்டாளர்கள், ஐடி நிறுவன ஊழியர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளது. இந்நிகழ்ச்சியின் துவக்க விழாவின் சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கவுண்டம்பாளையம் எம்எல்ஏ அருண்குமார், செல்வம் ஏஜென்சிஸ் நிர்வாக இயக்குநர் நந்தகுமார், இந்திய வர்த்தக மற்றும் தொழில் சபையின் தலைவரும் ஸ்ரீவாரி ஃபைனான்ஸ் அண்ட் லீசிங் கம்பெனியின் இயக்குநருமான ராஜேஷ் பி லுண்ட், அகில இந்திய பம்ப் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவரும் டெக்கான் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாக பங்குதாரருமான கார்த்திக், கிரெடாய் கோயம்புத்தூர் தலைவர் அரவிந்த் மற்றும் முக்கிய பிரபலங்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். மக்களின் ஆதரவை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இதுபோன்ற வில்லாக்களை கட்டி விற்பனை செய்ய மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஜீவாந்தா அறிமுகம் குறித்து மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி நிதின் கார்த்திக் கூறுகையில், இந்தியாவில் முதல் முழு முதல் முழுமையான தானியங்கி வில்லாக்களுடன் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் சர்வதேச தரங்களுக்கு இணையான முன்னோடி மற்றும் சமீபத்திய தொழில்நுட்பத்தை கொண்டு வருகிறது. இது ரியல் எஸ்டேட் பிரிவில் ஒரு புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். மகேஸ்வரி குழும நிறுவனர் மற்றும் தலைவர் கார்த்திக் சுந்தரசாமி கூறுகையில், மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் மக்களின் பல்வேறு தேவைகளை மனதில் கொண்டு சிறப்பாக ஜிவாந்தாவை வடிவமைத்துள்ளது. இது அவர்களின் வாழ்நாள் கனவை நனவாக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இது ரியல் எஸ்டேட் துறையில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்று தெரிவித்தார்.